மழை வரும்னா வராது. அம்பிகே ஜெகதம்பிகே அம்பிகே சாரதாம்பிகே. 3 பேர் வியூவர்ஸ் வந்திருக்காங்க. லைக் ஆனால் ஒரு லைக்கு தான் இருக்குது. பியூர் கோல்டு என்ன செய்கிறீங்க? லைக்கு போட்டுட்டு கொஸ்டின் கேளுங்க. அம்பிகே நான் உன்னை நம்பினேன், இதை அறியாமல் போனேனே அம்பிகே. தவறு பல செய்தாலே அம்பிகே, உன்னை தாயே என்றழைத்தாலே அம்பிகே, தன்னருளை பொழிவாளே அம்பிகே, என்றும் உன் சரணம் வந்தோமே அம்பிகே, என்றும் ஒரு துணையாயிருப்பாயே துணையாயிருப்பாயே அம்பிகே. தவறு பல செய்தாலே வந்து விட்டதம்பிகே, அந்த காலனே நிற்கிறானே அம்பிகே, கருணை உருவானவளே அம்பிகே, என்னை காப்பாய் நீ விரைவினில் அம்பிகே. அம்பிகே ஜெகதம்பி. பாய் பாய். அப்படி செய்யலாம். விளக்குலையே கொஞ்சம் கொஞ்சம் எள்ளு போட்டு திரி போட்டு பொருத்திடலாம். அப்படியும் செய்யலாம். நீங்கள் கொஞ்சம் ஒரு எள்ளு பாக்கெட்டு வாங்கிட்டு போயிட்டு அங்கே விளக்கெல்லாம் எடுத்து 8 விளக்கு எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் எள்ளு போட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு பொருத்திடலாம். அப்படியும் செய்யலாம்.
அம்பிகே நான் உன்னை நம்பினேன், இதை அறியாமல் போனேனே அம்பிகே. தவறு பல செய்தாலே அம்பிகே, உன்னை தாயே என்றழைத்தாலே அம்பிகே, தன்னருளை பொழிவாளே அம்பிகே, என்று உன் சரணம் வந்தோமே அம்பிகே. நீ இறங்காயெனில் அகில ஜெகநாதன் மார்பில் வளர்த்தீரே. ஆஞ்சநேயர் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை இல்லைங்காங்க. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் 21 சுற்று சுற்றி நீயே கதின்னு சொல்லி வேண்டிட்டு வாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும், பிரிந்தவர்களும் கூடுவாங்க. ஆஞ்சநேயர் எப்பவும் சீதைக்கு செஞ்சார்ல, சீதைக்கு உயிர் கொடுத்த மாருதி, சிந்தையில் வந்து நின்ற ஸ்ரீமாருதி. சீதைக்கு உயிர் கொடுத்த மாதிரி நமக்கும் உயிர் கொடுப்பார். அதனால் கணவன் மனைவி ஒற்றுமை வேணும்னா அனுமனை போய் சுற்றுங்க. 21 சுற்று, 24 சுற்று, 48 சுற்று, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சுத்த சுத்த அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடணும் அனுமனை. அப்போ நம்ம